தூத்துக்குடியில் மத்திய வடக்கு பகுதி அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கோடைக்கால நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் திறந்து வைத்தார் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெயகணேஷ் ஏற்பாட்டில் பழைய மாநகராட்சி முன்பு அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் திறந்து வைத்தார் பின்னர் பொதுமக்களுக்கு தர்பூசணி மாதுளை திராட்சை ஆரஞ்சு பழம் நுங்கு மற்றும் இளநீர் மோர் மில்க் சர்பத் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட குளிர் பானங்களையும் வழங்கினார் இதில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணை செயலாளர் பெருமாள்சாமி மாவட்ட துணை செயலாளர் சந்தானம் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ராஜா இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ் மாநகராட்சி எதிர்க்கட்சி கொரோடா மந்திரமூர்த்தி மாவட்ட மாணவரணி செயலாளர் வில்லா விக்னேஷ் அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பெருமாள் வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் ஆண்டுமணி சரவண பெருமாள் பகுதி செயலாளர்கள் சேவியர் நாடார்முத்து பொறுப்பாளர் செண்பக செல்வன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர்கள் கலந்து கொண்டனர் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் ஐக்கானை